வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரம்ம ஞானம் தரும் விசாலாட்சி அம்மன். இந்த தலைப்பில் சில கருத்துக்களை சிந்திப்போம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று பக்தி மார்க்கத்திலே நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதைப்போல் மனம் எட்டு அலைவேகத்தில் நிலைக்கின்ற போது தெய்வமே மனதை ஈர்த்து பிரபஞ்சத்தோடு இணைத்துவிடும். உலக வாழ்க்கையே சாஸ்வதம் என்று மயங்கி உடலை பிரம்மாண்டமாக நினைத்த மனம் இப்போ பிரபஞ்ச நிலையில் எல்லையற்ற தோற்றங்கள், கோடிக்கணக்கான சூரியன்கள், கோள்கள், நட்சத்திரங்கள் அனைத்தையும் பார்க்கின்ற போது இந்த பூமி எங்கே, எட்நூறு கோடி மக்கள் எங்கே, நான் எங்கே? இந்த நான் என்பது ஒரு சிறு துரும்பாக காண்கிறது. எல்லாவற்றையும் இயக்க சீர்மையோடு இயங்குகின்ற பேரதிசயத்தை காண வேண்டும் என்று நமக்கு சுட்டி காட்டியது பக்தி மார்க்கத்தில் கோணியம்மன் தத்துவம் என்பதை பார்த்தோம். இதை உணர்வதற்கான தீட்சை முறை மகா தபஸ் என்ற துரியாதீத தவத்திற்கான ஞான தீட்சையை பெற வேண்டும் என்று காட்டுகின்ற தத்துவம்தான் விசாலாட்சி அம்மன் தத்துவம். அதாவது குரு தன்னுடைய ஞானத்தால் பெற்ற இறை உணர்வை கொண்டு எண்ணத்தால் தருகின்ற ஞான தீட்சை. இப்போ பக்தி என்பது என்ன என்றால், வீட்டிலே மலர் செடிகள், காய்கறி செடிகள் எல்லாம் வளர்க்கிறோம். அவற்றிலிருந்து உதிர்கின்ற இலைகளை, சருகுகளை எல்லாம் அள்ளி குப்பையில் போட்டு விடுகின்றோம். தோட்டக்காரர் இவற்றையெல்லாம் அள்ளி ஒரு குழியை தோண்டி அதில் போட்டு உரமாக்கி பயன் கொள்கிறார். வனத்திலே உள்ள மரங்களிலிருந்து உதிர்கின்ற இலைகளை யார் சுத்தம் செய்வார்கள்? அப்போ காடுகளிலே மரங்களிலிருந்து உதிர்கின்ற இலைகள் அங்கேயே விழுந்து சூரிய வெப்பத்தில் காய்ந்து மழையில் நனைந்து சிதைந்து மண்ணோடு மண்ணாக மக்கி மீண்டும் அதே மரங்களுக்கு உரமாக மாறுகிறது அல்லவா? இதை போலவே பக்தி என்ற பழைய இலைத்தலைகள் மக்கி போக போக அவை ஞானம் என்ற வித்துக்கு உரமாக மாறும். பக்தியின்றி ஞானத்தில் சிறந்துவிட முடியாது என்பதைத்தான் மகர்ஷி அவர்களின் வாழ்க்கையும் நமக்கு காட்டுகிறது.
இந்த ஞானத்தில் விளைகின்ற முத்து தான் முக்தி என்கின்ற முழுமை பேறு. முக்தியில் விளையும் கனிகளே உடல் நலம், மன நிறைவு, நிறைந்த செல்வம், இனிய உறவுகள், அற்புதமான சந்ததி மற்றும் நான் நிறைவாக வாழ்ந்தேன் என்ற ஆத்ம திருப்தி. இன்னும் வேறு என்ன வேண்டும்? இப்பேறு பெற்ற பின்னர் எடுத்த மனித பிறப்பு எய்தேதே முழுமை என்கிறார் நம்முடைய மகர்ஷி அவர்கள். எனவே இந்த துரியாதீத நிலையை அடைய வேண்டும், அதற்கான ஞான தீட்சை பெற வேண்டும் என்று காட்டுவதுதான் விசாலாட்சி அம்மன். விசாலாட்சி என்றால் விசாலமான ஆட்சி. எவ்வளவு விசாலம்? இந்த பூமி நம்மை வீட்டை விட விசாலமானது. இந்த சூரிய மண்டலம் பூமி விட விசாலமானது. இந்த பால்வெளி மண்டலம் சூரிய மண்டலத்தை விட விசாலமானது. இந்த பிரபஞ்சம் பால்வெளி மண்டலத்தை விட விசாலமானது. சுத்தவெளி அதை விட எல்லையற்று விசாலமானது. சரி, இந்த விசாலமான ஆட்சி செய்கின்றது என்றால் இந்த ஆட்சி நிகழ்கின்ற இடம் இந்த பிரம்மலோகம் என்ற பிரபஞ்ச களம், சக்தி களம். எனவே இறைவனின் ஆட்சி சக்தி வழியாக, பராசக்தி வழியாக, விசாலாட்சியாக ஆட்சி செய்கிறது என்பதை காட்டுகின்ற தத்துவம்தான் விசாலமான ஆட்சி நிகழ்த்துகின்ற விசாலாட்சி அம்மன். இதை மகர்ஷி அவர்கள் ஒரு கவியில சொல்றாரு. இருப்பு நிலை, இயக்க நிலை, உணர்வு நிலை மூன்றை இறைவன் உயிர் மனம் என்றும் பதி பசு பாசம் சுருக்கமாக சிவம் சக்தி உலகு என்று காட்டி சொல்லழகில் சூத்திரமாய் கூறியுள்ளோர் முன்னோர். உருக்கமாக உள் அமர்ந்து உண்மை உணர்ந்திட்டால் உலகம் உயிர் பரம் தானாய் உணரலாம் எல்லாரும். பெருக்கமாக மனம் விரிந்து பேரறிவாய் மாறி பிற உயிர்கள் பொருட்களிலும் பிரம்மம் காட்சியாகும். அந்த பிரம்ம ஞானம் எங்கும் எதிலும் இறைவனை காணுகின்ற அந்த இறைவனின் ஆட்சி சீர்மையை மதித்து மதித்து பேரின்பம் துய்க்கின்ற அந்த நிலைதான் விசாலாட்சியம்மன் தத்துவம். அதுதான் பிரம்ம ஞானம். மனம் இதற்கு செயலற்றிருக்க வேண்டுமே, சும்மா இருக்க வேண்டுமே. அது அவ்வளவு எளிதான காரியமா என்ன? ஒரு சித்தர் சொல்கிறார், படமெடுத்து ஆடுகின்ற பாம்பை பிடித்து விடலாம், மதம் கொண்ட யானையையும் அங்குசத்தால் அடக்கிடலாம். பாய்ந்து வரும் புலியை பிடித்து பாலை கடந்திடலாம். ஆனால் சும்மா இருந்து சுகம் காண்பது அரிதிலும் அரிது என்கிறார். ஏனென்றால் மனமானது மயக்கத்தில் நின்று போகும், இறப்பில் அற்றுப்போகும். இந்த இரண்டு வாய்ப்புகளை தவிர மனதை நிறுத்துகின்ற, மனம் கடந்து போகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு என்றால் அதுதான் மனித குலத்திற்கு அமைந்த தவம் என்ற சிறப்பு. நிறுத்துவது என்றால் ஒரே எண்ணத்தில் நிலைப்பது, இயக்கத்தை அறுப்பதல்ல. துரியத்திலிருந்து மனம் ஒடுங்கி ஒடுங்கி துரியாதீதம் போக அதற்கு எண்ணத்தால் ஞான தீட்சை தருகிறார் மகர்ஷி அவர்கள். யூதர்களுக்கு யோவான் ஞானஸ்நானம் செய்து கொண்டிருந்த காலகட்டத்திலே ஒரு நாள் அவரோட தன் சீடர்களுக்கு சொல்கிறார், நான் இப்போது உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் செய்விக்கிறேன். என்னை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒருவர் வரப்போகிறார். அவர் உங்களுக்கு அக்னியினாலும் பரிசுத்த ஆவியினாலும் ஞானஸ்நானம் செய்விப்பார் என்று ஒரு வசனம் இருக்கிறது. என்ன பொருள் என்றால், அக்னி என்பது குண்டலினி சக்தி, வெப்பம். பரிசுத்த ஆவி என்பது துரியாதீத நிலை, எண்ணத்தால் கொடுக்கக்கூடிய ஞான தீட்சை. எனவே ஞானத்தின் மூலமாக கொடுக்கப்படுகின்ற துரியாதீதம் தான் மகா தபஸ் என்று புராணங்களிலே பெருமைப்படுத்தப்படுகிறது. துரியம் அதீத நிலையில் உணரப்படுவது, உயிரின் உட்பொருள் உணரப்படுவது, உயிர் இயக்கத்திற்கு அடித்தளமான இறையை உணர்வது என்று பொருள். எல்லோருக்கும் எல்லா இயக்கங்களுக்கும் அடிப்படை கடவுள் என்று எல்லா மதங்களும் போதிக்கின்றன. இந்த கருத்தில் எந்த மதமும் மகானும் முரண்படவில்லை. உயிருக்கு அடித்தளமான சுத்த வெளியை, இறையை உணர்ந்து கொண்டால் மனதிடத்திலே இருந்து விடுதலை பெற்று அறிவில் விரிந்து பிரபஞ்சத்தை உணரலாம். அப்போது இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற பல வகையான சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் புரியும். இறை நீதி தெரிந்தால்தான் தெய்வத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு புரியும். தெய்வ நீதி எப்படி எல்லா இயக்கங்களையும் ஒரு சீர்மையோடு நடத்தி கொண்டிருக்கிறது என்ற அந்த கோணியம்மன் தத்துவத்தை, விசாலாட்சி தத்துவத்தை அறிகின்ற போது, உணர்கின்ற போது, அந்த தெளிவில்தான் நமது செயல்கள் அனைத்தும் ஒழுக்கமாக அமையும், அறம் சார்ந்து அமையும்.
வாழ்கின்ற வாழ்க்கை முறைக்கும் வாழ வேண்டிய வாழ்க்கை முறைக்கும் உள்ள பேதம் புரியும். அப்படி புரிந்து கொண்டு அதை மாற்றி அமைப்பதற்காக நமக்கு சுய ஆய்வு என்ற அக்னி பிரவேசம் தேவை. அதைத்தான் அகத்தாய்வு பயிற்சி என்று மகர்ஷி தருகிறார். தியான பயிற்சி என்பது தொலைதூர கல்வி, இந்த கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் என்கிறார்களே, அது மாதிரி அல்ல. குருவிடத்திலே நேரடியாக தீட்சை பெற்று ஆசை பெற்று பயிற்சி செய்து பக்குவமடைய வேண்டிய ஒரு நேர்முக கல்வி அது. அந்த பக்குவத்தை மகர்ஷி சொல்கிறார், இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் போர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க. அதைத்தான் கோணியம்மன் காலடியிலே அரக்கஞ்சிருக்கிறானே, விழிப்பு தவறினால் வித்யா கர்வம் மேலே வந்துடும். ஏற்படும் போர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உடலில் உயிர் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். இதுதான் வித்யா கர்வம் என்னும் அரக்கனை நமது காலடியிலே வைத்து அறிவுபூர்வமாக வாழச் சொல்லும் விசாலாட்சி அம்மன் தத்துவம் என்பதை உணர்ந்து நாம் பயன்கொள்வோம். நம்மோடு வாழ்கின்ற மக்களுக்கும் வழிகாட்டுவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.